Naam Tamilar போன்ற கட்சியை தமிழ் தேசிய கட்சின்னு சொல்றோம். நமது நாட்டை தமிழ் தேசம்னு சொல்லுவோம். இந்த வார்த்தைகளில் வர்ற தேசம், தேசியம் போன்ற சொற்கள் தமிழ் சொற்கள் தானா? இந்த வார்த்தைகள் சங்க இலக்கியங்கள் எங்கேயாவது காணப்படுதா? அப்படி இல்லைன்னா தேஷ்ங்கிற வடமொழி சொல்ல இருந்து கடன் வாங்கப்பட்டதா? வாங்க பார்க்கலாம். தேசம் என்கிற சொல் தமிழ் மக்களிடையே காலங்காலமா வழக்கில் இருக்கிற ஒரு சொல் தான். ஆனா தேசம் என்கிற சொல் சங்க இலக்கியங்கள்ல எங்கேயுமே காணப்படலை. அப்போ தேசம் ஒரு வடமொழி வார்த்தை அப்படின்னு சொல்லிடலாமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா தேசம் ஒரு சுத்தமான தூய்மையான தமிழ் வார்த்தை. தேசம் ஒரு பேச்சு வழக்கு சொல். அதோட இலக்கிய வழக்கு என்பது தேயம். அப்போ தேயம் என்கிற சொல் சங்க இலக்கியங்கள்ல இருக்கா? நிச்சயமா இருக்கு, நிறையவே இருக்கு, நூத்து கணக்குல இருக்கு. நாம சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் பார்க்கலாம். உதாரணமா Tholkappiyam. Tholkappiyam புறத்திணையியல் பாடல் எண் பதினாறு அறிவன் தேயம் என்ற வார்த்தையை பதிவு செய்து. அகத்திணையியல் பாடல் எண் நாற்பத்தி மூணு ஊரது சார்பும் செல்லும் தேயமும் என்ற வார்த்தை வருது. அடுத்ததா திருக்குறள். திருக்குறள்ல குறள் எண் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளர்க்கும் என்னைய தேயத்து சென்று, இதுலையும் தேயம் என்ற சொல் வருது. திருக்குறள் Tholkappiyam மட்டுமில்ல, சங்க இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு, சீவக சிந்தாமணி போன்ற இலக்கியங்கள்லையும் தேயம் என்ற சொல் இருக்கு. உதாரணமா அகநானூறு பாடல் எண் இருநூத்தி பதினொன்னு, முன்னூத்தி எண்பத்தி மூணு, இதுல எல்லாம் தேயம் என்ற சொல் இருக்கு. அதே மாதிரி சீவக சிந்தாமணி பாடல் பதினேழு, இதுல தேயம் என்ற சொல் கையாளப்பட்டிருக்கு. சங்க இலக்கியங்கள்ல தேயம் என்ற சொல் இருக்கு. ஆனா நம்ம பேச்சு வழக்குல தேசம்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த தேயம் என்ற சொல் தேசம் அப்படின்னு எப்படி மாறிச்சு? நடைமுறையில நாம பயன்படுத்துற சில சொற்களை சொன்னா உங்களுக்கே எளிமையா புரியும். உதாரணமா நேயம் என்கிற இலக்கிய சொல்லோட பேச்சு வழக்கு நேசம். அதே மாதிரி அயலூர் என்கிற இலக்கிய சொல்லோட பேச்சு வழக்கு அசலூர். இன்னும் கிராமத்து பாணியில சொல்லணும்னா முயல் என்ற வார்த்தையை கிராமத்து பக்கம் போய் கேட்டீங்கன்னா மொசல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வியாழக்கிழமை என்கிற சொல்ல விசாலக்கிழமை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் எளிமையா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பையன், பையன்கள், இதை நம்ம பேச்சு வழக்குல சொல்லும்போது பசங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ நம்ம எல்லாருக்குமே தெளிவா புரிஞ்சிருக்கோம், தேசம் என்கிற சொல் தேயம் என்ற இலக்கிய சொல்லோட பேச்சு வழக்கு. தேசியம் என்ற சொல் விளக்குவதற்கு இன்னும் ரொம்ப எளிமையானது. Tholkappiyam, தொல் காப்பு, காப்பு காப்பியம் இப்படி மாறுது இல்லையா? அதே மாதிரி தேசம், தேசியம், இது ஒரு தத்துவ சொல். தேசம் என்ற சொல்லோட தத்துவ வார்த்தை தான் தேசியம்.